Top News சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி Subscribe பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இந்தியாவிலேயே தமிழகம்தான் சாலை விபத்துக்கள் மற்றும் விதிமுறை மீறலில் முன்னிலை வகிக்கிறது. அதனாலேயே பாதுகாப்பான சாலை பயணத்திற்காக பல்வேறு கெடுபிடிகள் பின்பற்றப்பட்டு வருகின்றன. சாலை விதிமீறல்கள் தொடர்பான புகார்களில் பெரிய அளவில் சிக்குவது இருசக்கர வாகன ஓட்டிகள்தான். இது தமிழகம் மட்டுமல்ல, ஏனைய நகரங்களிலும் இதே நிலைமைதான். இதனால் ஹெல்மெட் கட்டாயம், வேக கட்டுப்பாடு, வாகனத்திற்கான ஆவணங்கள் உள்ளிட்டவை தீவிர கண்காணிப்பிற்கு உள்ளாக்கப்படுகின்றன. இருசக்கர வாகன ஓட்டிகளை கண்காணிக்கவே தமிழகம் முழுவதும் பல்வேறு சிக்னல்களில் போக்குவரத்து போலீசார் பணியில் இருப்பதை பார்க்க முடியும். தற்போதைய நிலையில் கார் ஓட்டுநர்களும் பைக்கில் பயணிப்பவர்களுக்கு இணையான போக்குவரத்து விதிமீறலை செய்கின்றனர் என போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சீட் பெல்ட் அணியாமல் செல்வது, வேக கட்டுப்பாடுகளை பின்பற்றாமல் இருப்பது, அதிக பாரம் ஏற்றுவது, குடித்துவிட்டு காரை ஓட்டுவது தொடர்பான புகார்களும் இதற்கான வழக்குகளும் பதிவாகி வருகின்றன. அப்படி பதிவாகும் புகார்களுக்கும் மற்றும் விதிமுறை மீறலுக்கு போக்குவரத்து போலீஸ் குறிப்பிட்ட அபராத தொகையை வசூலித்து வந்தனர். தவறு செய்து போலீசாரிடம் பிடிபட்டவர்கள் பணமாக தங்களது அபராத தொகையை செலுத்தி வந்தனர். ஆனால் நிலைமை இன்று அப்படி இல்லை. டிஜிட்டல் மயமாகி வரும் இந்தியாவில் போலீசாரிடம் பிடிபடும் வாகன ஓட்டிகள் ஏடிஎம் கார்டுகளையே அதிக அளவில் வைத்துள்ளனர். இதனால் போக்குவரத்து காவலர்கள் தொகையை வசூலிப்பதில் பெரும் சிக்கலை சந்தித்து வந்தனர். போக்குவரத்து விதிமுறைகளை மீறுவோரிடம் பணத்தை வசூலிக்க புதிய வழிமுறைகளை தமிழக போக்குவரத்து காவல்துறை கையாள உள்ளது. சென்னை அளவில் குற்றங்கள் நடைபெறும் பகுதிகளில் பணியில் உள்ள போக்குவரத்து காவலர்களிடம் முதற்கட்டமாக ஏடிஎம் கார்டு ஸ்வைப்பிங் இயந்திரங்கள் தரப்படுகின்றன. இதற்காக எஸ்பிஐ சார்பில் சுமார் நூறு ஸ்வைப்பிங் இயந்திரங்கள் சென்னை மாநகர போக்குவரத்து காவலர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. சென்னையில் போக்குவரத்து விதிமீறல்களை செய்து சிக்கினால் போக்குவரத்து காவலர்கள் இனி வரும் நாட்களில் டெபிட் மற்றும் கிரெடிட் கார்டுகளில் இருந்து நேரடியாக அபராத தொகையை வாகன ஓட்டிகளிடம் இருந்து பெற முடியும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம். டாப்.